Hello friends, வணக்கம். Welcome to Meenakshi Talks and Sings. இன்றைக்கி ஹிந்தி வகுப்பில் லெசன் செவன் கண்டினியூட்டி பார்க்க போகிறோம். இதில் வந்து நேற்று நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? மை, து, தும், வஹ், ஏக், வே வரைக்கும் பார்த்தோம். அடுத்து ஏ பார்க்கலாம். ஏ ப்ளஸ் கா இன் கா, ஏ ப்ளஸ் கே இன் கே, ஏ ப்ளஸ் கி இன் கி. இது இவருடைய ஆஃப் கிஸ், இவர்களுடைய ஆஃப் their, இவைகளுடைய ஆஃப் these. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், ஹம்னா நாங்கள், ஹம் ப்ளஸ் கா ஹமாரா. ஹம்னா நாம் நாங்கள், ஹம் ப்ளஸ் கா ஹமாரா நம்முடையன்னு அர்த்தம். ஹம் ப்ளஸ் கே ஹமாரே, ஹம் ப்ளஸ் கி ஹமாரி நம்முடைய எங்களுடைய. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், ஆ ப்ளஸ் கா, ஆப்னா நீங்கள் தாங்கள், ஆ ப்ளஸ் கா ஆப்கா, ஆ ப்ளஸ் கே ஆப்கே, ஆ ப்ளஸ் கி ஆப்கி தங்களுடைய உங்களுடைய, தங்களுடைய their own, உங்களுடைய யுவர்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கவுன் ப்ளஸ் கா. கவுன்னா யாருன்னு அர்த்தம், கொஸ்டின் வேர்டு அது. ஏற்கனவே உங்களுக்கு கொஸ்டின் வேர்டு சொல்லியிருக்கேன். கவுன் ப்ளஸ் கா கிஸ்கா, கவுன் ப்ளஸ் கே கிஸ்கே, கவுன் ப்ளஸ் கி கிஸ்கி. அப்போ எவனுடைய, எவளுடைய, எதனுடையன்னு வரும். அப்போ இது ஒருமையாக சொல்கிறதா இருந்தால் இந்த மாதிரி சொல்லலாம். எவளுடைய, எவனுடைய புத்தகம், எவளுடைய புத்தகம் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வரும்போது உங்களுக்கு அந்த மாதிரி வரும். கவுன் ப்ளஸ் கான் வரும். இதே இது பன்மையாக இருந்தால் இதே தான் வரும், பன்மையாக மாறும். இப்போ பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கவுன் ப்ளஸ் கா கின்கான் வரும். பன்மையில் சொல்கிறதா இருந்தால் கின்கான் வரும். கவுன் ப்ளஸ் கே கின் கே, கவுன் ப்ளஸ் கி கின் கி. அதாவது எவருடைய ஆஃப் ஹூம், எவர்களுடைய ஆஃப் ஹூம், அதே மாதிரி எவைகளுடைய ஆஃப் ஹூஸ், அந்த மாதிரி வரும். இதை நீங்கள் எழுதி பாருங்கள்.
இப்போ உங்களுக்கு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் திரும்ப எடுக்கிறேன் இந்த டாப்பிக்கை. நீங்கள் உங்களுக்கு புரியலை அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வந்து திரும்ப எடுக்கிறேன். இப்போ இது வரைக்கும் நடத்துனது ஃபுல்லாக நம்ம வந்து சர்வநாமோட கா கே கி சேர்ந்தா என்ன.